அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல சிவ மகாபுராண கதைகளை கேட்டுட்டு வரோம். அந்த வரிசையில நேத்தி தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விஸ்வகர்மா தந்த சிவலிங்கங்கள். பிரம்மதேவர் அவருடைய சத்தியலோகம் சென்றார். முனிவர்களை அழைத்தார். அவர்களை பார்த்து நகைத்த வண்ணம், முனிவர்களே, உங்களுக்கு இஷ்ட காரிய சித்தியும் இன்னும் அநேக நன்மைகளும் உண்டாக வேண்டுமென்றால் என்னுடன் சேர்ந்து திருப்பாற்கடலுக்கு வாருங்கள். நான் தத்துவ ரகசியத்தை நன்றாக விசாரித்திருக்கிறேன் என்று சொன்னார். அதை கேட்ட தேவர்களும் முனிவர்களும் பிரம்மதேவருடன் சென்று விஷ்ணு பகவான் வீற்றிருக்கும் ரக்ஷாபதியை அடைந்து திருமாலை வணங்கி, பரந்தாமா, ஜெகநந்தா, பக்த பிரியா, லட்சுமி நாயகா, அபயம் கொடுத்து அனுகரிப்பவனே, மேகவர்ணா, சதுர்புஜங்களை உடையாய், பீதம்பரதாரா, தங்க சக்கர கதை பத்மங்களை எலித்தோய், புருஷோத்தமா, புண்டரிகாக்ஷா, இடர்பட்டவர்களுக்கு ரட்சணம் அளிப்பவனே நீதான். ஆதலால் எங்கள் விஷயத்திலும் அபயம் அளித்திட வேண்டும். சந்தோஷத்துடன் பிரசன்னமாக வேண்டும். ஜெய ஜெய என்று துதித்தார்கள். அதனால் மனம் குளிர்ந்த கார்மேக வர்ணர் அவருடைய நிஜம் வடிவம் எடுத்து அவர்கள் முன்னால் தோற்றமளித்தார். அதை கண்டு தேவர்கள் மெய் சிலிர்த்தனர். அவர்களை திருமால் நோக்கி, தேவர்களே, நீங்கள் என்னை நாடி வந்த நோக்கம் என்ன என்று கேட்டார். அதற்கு பிரம்மதேவர், வைகுந்த வாசா, உம் குளுமையான கிருபையால் சகல துன்பங்களும் ஒழிந்தன. ஆனாலும் அனைவருக்கும் இதம் உண்டாகும்படி ஒன்று உம்மிடம் கேட்க விரும்புகிறோம். நாள்தோறும் எவரை சேவித்தால் எல்லா துயரங்களும் நீங்கி நித்தியமான சுகம் கிடைக்கும்? நானும் இந்த இமையவர்களும் எவரை வழிபாடு செய்தால் எல்லா நன்மையும் பெறுவோம் என்று கேட்டார்கள். அவரை விஷ்ணு பரமாத்மா புன்முறுவலோடு நோக்கி, பிரம்மனே, உனக்கு இதனை நான் ஆதியிலே அறிவித்திருக்கிறேன். நீ அதை கேட்டு அறிந்திருக்கிறாய். ஆயினும் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். பிரம்மனே, பூஜிக்கத்தக்க பொருள் உனக்கு உடையதாய் இருந்தும் என்னை கேட்கிறாய். சகல லோகத்திலும் சங்கரர் தானே பூஜிக்க வேண்டிய பதி. அவரின்றி பிறர் உண்டோ? இவ்வுண்மையை உனக்கும் எனக்கும் முன்னொரு சமயம் சிவபெருமானே சொல்லியிருக்கிறாரே. அதற்கு திருஷ்டமாக தாரகாசுரன் திரிபுராதிகளை சிவபக்தியிலிருந்து மறக்க செய்து என்னால் சிருஷ்டிக்கப்பட்ட மாயரூபிகளின் மயக்கத்தில் கட்டுண்டு அவரவர்கள் மாண்டு போனதையும் நீ அறிவாய் அல்லவா? ஆகையால் தேவர்களான நீங்கள் விரும்பும் நித்தியமான சுகத்தை அடைய அதிபக்தி சிரவணத்தோடு சிவலிங்க ரூபியான சிவபெருமானை பூஜை செய்து வாருங்கள் என்றார்.
நானும் சாட்சாத் சிவபெருமானை பூஜித்து வருவதால் தான் இப்படி உங்கள் தோத்திரங்களுக்கெல்லாம் உயரியவனாக இருக்கின்றேன், மற்றபடி அல்ல. உலகில் எந்த ஒரு பொருளையும் சிவலிங்க ரூபமாக செய்தால் அதில் சிவபெருமான் தோற்றம் அளிக்கிறார். ஆகையால் இஷ்ட சித்தி அடைய விரும்பும் யாவரும் சிவலிங்கார்ச்சனை செய்ய வேண்டும். தேவர்களும் தைத்தியர்களும் தானவரும் நாமும் எல்லோரும் சிவலிங்க பூஜை செய்ய வேண்டியவர்களே. பிரம்மனே, நீ இதை அறிந்திருந்தும் மறந்திருந்து ஏனோ? நீ இனிமேலாவது எவ்வகையிலாவது சிவலிங்க பூஜை செய்து வர வேண்டும் என்று விஷ்ணு பகவான் பிரம்மதேவருக்கு எடுத்து சொல்றாரு. எந்த காலத்திலும் சிவ தியானத்திலேயே மூழ்கி இருக்க வேண்டும். எப்பொழுதும் சிவ தியானத்தையே, எப்பொழுது சிவ தியானத்தை மறைக்கிறோமோ அப்பொழுதே நமக்கு இடையூறு நெருங்கும். அதுவே அதர்மமாகும். அதே விக்ன காலம், அதுவே விக்ன காலம், அதுவே மூடத்தனம். சிவபக்தி எவருக்குண்டோ, சிவஸ்மரணை எவர் செய்வாரோ அவர்கள் துயரங்களின்றி வாழ்வார்கள். மனோகரமான வீடுகள், பல விதமான ஆபரணங்கள், சுந்தர அழகான பெண்கள், போதுமென்ற அளவு தனம், புத்திர பாக்கியம், சந்ததி, தேக ஆரோக்கியம், பலவித சீனி சீனாபரங்கள், ரத கஜ துரகம் முதலான வாகனங்கள், பெரும் புகழ், ஸ்வர்க்க போகம், தீர்க்க ஆயுள், நல்ல சிநேகிதர்கள், முக்தி பலம் முதலானவற்றை விரும்புகிறவர்கள் சிவபகவானை சிவலிங்க மூர்த்தத்தில் பூஜிக்க வேண்டும். பக்தியுடன் லிங்க பூஜை செய்கிறவன் புண்ணிய கர்மங்களை செய்ய நேரிடுமே என்று பாவத்தால் பீடிக்கப்பட மாட்டான் என்று மகாவிஷ்ணு விவரித்தார். இம்மகா ஆலோசனை கேட்டுக்கொண்டிருந்த தேவர்களும் முனிவர்களும் திருமாலை வணங்கி, நாங்கள் பூஜை செய்ய லிங்கம் கிடைக்காததால் இஷ்ட காமியங்கள் எல்லாம் எங்களுக்கு கைகூட சிவலிங்கங்களை பிரார்த்திக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். விஷ்ணுவும் பிரம்மதேவரும் யோசித்து விஸ்வகர்மனை அழைத்து, இத்தேவர்களுக்கெல்லாம் அவரவர் கௌரவத்திற்கேற்றாற்போல் யோக்கியமான லிங்கங்களை செய்து கொடு என்று சொன்னார்கள். விஸ்வகர்மனும் அப்படியே அவர்களுக்கு லிங்கங்களை கொடுத்தான். இந்திரனுக்கு பதுமராக லிங்கத்தையும், குபேரனுக்கு ஸ்வர்ண அதாவது பொன் லிங்கத்தையும், இமயனுக்கு இயமனுக்கு கோமேதக லிங்கத்தையும், வருணனுக்கு நீல லிங்கத்தையும், விஷ்ணுவுக்கு இந்திர லிங்கத்தையும், பிரம்மனுக்கு ஸ்வர்ண லிங்கத்தையும், விஸ்வதேவர்களுக்கு அட்ட வசுக்களுக்கும் வெள்ளி லிங்கத்தையும், வாயு தேவனுக்கு பித்தளை லிங்கத்தையும், அஸ்வினி தேவர்களுக்கு பார்த்திப லிங்கத்தையும், பிராமணர்களுக்கு பிராமண ஸ்தரிகளுக்கு ஸ்படிக லிங்கத்தையும், லட்சுமி தேவிக்கு தாமிர லிங்கத்தையும், துவாதிசாதித்தர்களுக்கு சோமனுக்கும் முத்து லிங்கத்தையும் வழங்கினான். வஜ்ரலிங்கத்தை அக்னியும், கோமய லிங்கத்தை தைத்தியரும் ராட்சசரும், இரும்பு லிங்கத்தை பைசாககளும், நவநீத லிங்கத்தை சசி முதலிய ஸ்திரீகளால் பூஜிக்கப்பட்ட பார்வதி தேவியும், தாருலிங்கத்தை நிருத்தியும், பஸ்மலிங்கத்தை யோகியும், மாவுலிங்கத்தை சூரியன் மனைவியான சாயாதேவியும், ரத்தின லிங்கத்தை சரஸ்வதி தேவியும், தயிரால் செய்த லிங்கத்தை யக்ஷர்களும் பெரும்படி விஸ்வகர்மான் கொடுத்தான். அவற்றை வாங்கிய தேவர்கள், முனிவர்கள், பிரம்மா, விஷ்ணு, யக்ஷர் முதலானவர்கள் தமது காரிய சித்தியின் பொருட்டு அந்த சிவலிங்கங்களை விதிப்படி அர்ச்சித்தார்கள். விஷ்ணு பகவான் பிரம்மன் முதலிய தேவர்களுக்கு பூஜா விதியை சொல்லி அருளினார். அவர்கள் ஆனந்தமுற்று தங்கள் வாச சந்தானத்தை அடைந்தார்கள். விஷ்ணு மூர்த்தியும் அந்தணர் தானம் ஆயினார். பிரம்மா சத்தியலோகம் அடைந்து முன்பு தன்னுடன் சக்ஷ பிரதாதிக்கு வராத தேவர்களுக்கும் சிவபூஜா விதியை முறைப்படி உபதேசித்தார். நைமிசாரண்ய வாசிகள் சூத முனிவரை நோக்கி, ஞான வள்ளலே, பிரம்மதேவர் சத்தியலோகம் சென்ற பிறகு நடந்த விருதாக்கங்களையும் பிரம்மதேவர் சிவபூஜா விதிகளையும் அவர்களுக்கு உபதேசித்தையும் எங்களுக்கும் சொல்லி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள, சூதமா முனிவர், உலகத்தில் இருப்பவர் அனைவரும் சுகமடைய வேண்டிய விஷயமாக என்னை கேட்கிறீர்கள். இவ்விஷயத்தை முன்பு ஒரு காலத்தில் வியாச முனிவர் சனத்குமார முனிவரை கேட்க, அதற்கு சனத்குமார் சொல்லியபடி வியாசர் எனக்கு சொல்லியதை உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். பிரம்மதேவர் சத்தியலோகம் அடைந்த பிறகு தேவர், முனிவர் முதலானோரை நோக்கி சிவ பூஜா விதியை சொல்கிறேன், கேட்க வேண்டும். சகல ஜென்மங்களிலும் துர்பலமான மானுட ஜென்மத்தில் நற்குலத்தில் அங்கங்கின்றி உதிப்பது அருமை. அத்தகைய அரிய பிறவியை அடைந்த பிறகு தன் குலத்திற்கேற்ற காரியங்களை செய்ய வேண்டுமே தவிர அளவு கடந்திருந்தால் அக்கிரமத்திற்கு தக்க பலன் கிட்டாது. தன் ஞானத்திற்கு எட்டாத காரியங்களில் யாவருமே தலையிடக்கூடாது. கர்ம யாகங்கள் பல்லாயிரம் செய்வதை காட்டிலும் தீர்த்த யாத்திரை முதலான தபயோகம் சிறந்தது. தப யோகங்கள் பல்லாயிரத்திலும் ஜெய பாக்கியம் சிறந்தது. அந்த ஜப யாகங்கள் பல்லாயிரத்தை விட மானசீக தியான யாகம் சிறந்தது. தியான யாகத்திலும் சிறந்தது பெரிதொன்றுமில்லை. அதுவே ஞான மார்க்கத்திற்கு காரணம். சர்வ வியாபகமுள்ள பரபிரம்ம வஸ்துவை யோக புருஷன் தன் தியானத்தாலேயே தன் இதயத்தில் தரிசிக்கிறான். தியான யாகத்தில் இருப்பவனுக்கு பரமசிவன் எப்பொழுதும் அருகிலேயே இருப்பார். அவன் பிரம்மஸ்வரூபமாய் இருப்பதால் சத்கர்மங்களை விடுத்தாலும் பிராயசித்தம் வேண்டுவதில்லை. துக்கம், சுகம், அதர்மம், ஜபம், ஓமம், தியானம், யோகம் முதலியவெல்லாம் அவனுக்கு அவசியமில்லை. பரமாத்மனை உண்டு செய்வதும் பரிசுத்தம் ஆனதும் நாசமில்லாததும் நிஷ்கலம் ஆனதும் சர்வ பரிபூர்ண மாயமுள்ளதுமான சிவலிங்கத்தை இதயத்தில் இருப்பதாக அவன் எண்ணுகிறான். இந்த லிங்கம் பாக்கிய லிங்கம்.
ஆந்தரலிங்கம் என இருவகைப்படும். அவற்றுள் பாகியம் என்பது ஸ்தூலமாக, அதாவது பருமையாக கண்ணுக்கு புலப்படுவது. ஆந்திரம் இருதயத்தில் சூட்சமமாக அல்லது நுட்பமாக உள்ளது. கர்ம யாகத்தில் இருக்கும் எல்லோரும் பாகிய லிங்கார்ச்சனை செய்ய வேண்டும். ஏனெனில் அஞ்ஞானிகளுக்கு எல்லா பக்தி உண்டாவதற்காக ஸ்தூலத்தில் சூட்சமத்தை பாவனை செய்து பூஜிக்க வேண்டும். ஞானிகளுக்கு தோக்ஷரகமான சூட்ச்மலிங்கம் பிரத்யட்சமாகவிருக்கும். அஞ்ஞானிகள் அனைவரும் மண், மரம் இவற்றால் செய்யப்பட்ட லிங்கங்களை பூஜிக்க வேண்டும். தத்வார்த்தங்களை உணர்ந்தவர்கள் மிருதலிங்கம், அதாவது புற்றுமண் லிங்கம் முதலியவற்றால் பயமின்றி சகலமும் சிவமயம் என்று பாவித்து அகண்ட பரிபூர்ணமாக விளங்குகிறவன் சிவபெருமான் என்று தெரிந்திருப்பார்கள். ஞானிக்கு விக்கிரக ஆராதனை, அதாவது உருவ வழிபாடு வேண்டியதில்லை. இத்தகைய ஞானம் இல்லாதவனுக்கு பிரதிமா கல்பனம் செய்து கொள்ள வேண்டியது அவசியம். உயர்விடத்தில் செல்ல வேண்டியவனுக்கு சோபானம், அதாவது படி இன்றியமையாதது போல நிர்குணமான சிவலிங்க பிரதிட்சை அடைய வேண்டிய அஞ்ஞானமே பிரதிமா பூஜை, விக்கிரக வழிபாடு சொல்லப்பட்டிருக்கிறது. சகுன பூஜையால் நிர்குணமான சிவப்பிராப்தி உண்டாகும். இவ்வாறே சகல தேவாத பிரதிமைகளுக்கு அவரவர் கோரிக்கையின்படி இஷ்ட சித்திகளை கொடுக்கின்றனர். பூஜை செய்பவன் பூஜை செய்கிறேன் என்பதை இல்லாமல் பக்தி பரவசமாகி அவனுக்கு ஞானோதயம் உண்டாகும் வரை பூஜிக்க வேண்டும். ஞானம் இல்லாமல் செய்யும் பூஜையால் பூஜை செய்யும் சந்தனம், புஷ்பம், தீர்த்தம், நைவேதனம் ஆகிய அனைத்தும் பயனற்றதாகும். சிரத்தை ஏதுமில்லாமல் பிரயாசையின்றி பூஜை செய்கிறவன் பூஜை வியர்த்தமாவதுமின்றி அவனுக்கு அதலோக பிராப்தி அடைவான். இதனால் உங்களுக்கு மேலும் பாகியங்கள் பூஜையை சொல்கிறேன் என்று பிரம்மதேவர் சொல்லலானார். தேவர்களே, சுவாஜி திசையமான கர்ம அனுஷ்டானங்களை செய்து கொண்டு எந்தெந்த விக்கிரகத்தில் தனக்கு பக்தி உண்டாகுமோ அந்தந்த பிரத்திமையை பூஜை செய்ய வேண்டும். பூஜை, தானம் முதலான நற்கர்மங்கள் செய்யாவிட்டால் பாதகம் ஒழியாது. பாதகம் ஒழியாவிட்டால் சித்தி உண்டாகாது. மாசுபடிந்த ஆடைகளை படிகாரத்தில் ஊற வைத்த பிறகு தோய்த்து சாயம் போட்டால் அந்த சாயம் அதில் லேசாக பிடிப்பது போல பாதகங்களை ஸ்தூல பூஜையாகிய பிரதிமா பூஜையால் போக்கின பிறகும் சூட்சும பூஜையால் ஞானமடைந்து விஞ்ஞானிகளாவார்கள். அந்த விஞ்ஞானத்திற்கு ஞானமும், ஞானத்திற்கு தருட பக்தியும், பக்திக்கு பிரதிமா பூஜையும், பிரதிமா பூஜைக்கு சத்குருவும், சத்குருவை அடைவதற்கு சத்ய சாங்கியமும் காரணமாகும். அதாவது நல்லுறவு சத்குருவை அடைந்து சத்குருவால் மந்திராதிக்க மந்திராதிக்க பூஜையும் அந்த பூஜையால் பக்தியும் பக்தியால் ஞானமும் ஞானத்தால் விஞ்ஞானமும் உண்டாவது சத்தியம். விஞ்ஞானத்துக்கு நான் அவன் என்றும், குமாரன் பிறன் என்றும், சிநேகிதன் பகைவன் என்றும், மானம் அவமானம் என்றும், லாபம் நஷ்டம், ஜெயம் அபஜயம் என்றும் பேதமின்றி சமபுத்தி உண்டாகும். இத்தகைய சொந்த புத்தியற்றவன் சிவரூபியானவன். இப்படிப்பட்ட விஞ்ஞானியாக எல்லோரும் ஆவதில்லை, கோடியில் ஒருவனே ஆகிறான். அப்படி உள்ளவனை ஒருவன் கண்டதுமே அவனுடைய சகல பாவங்களும் ஒழிந்துவிடும். பிரதிமா ரூப தேவர்கள் கூட ஒருவனை புனிதப்படுத்த அநேக காலமாகும். விஞ்ஞானியோ அவனை கண்ட பொழுதே புனிதமாக்குவான். இல்லற வாழ்க்கையில் இருக்கும் வரையில் பிரதிமா பூஜை செய்ய வேண்டும். சிவரூபமாவது, தேவி ரூபமாவது, விஷ்ணு ரூபமாவது, சூரிய ரூபமாவது, கணபதி ரூபமாவது அல்லது இந்த 5 ரூபத்தையாவது சகல காரணங்களான சிவலிங்க பெருமானையாவது பூஜிக்க வேண்டும். மரத்தின் வேரில்தான் நீர் பாய்ச்ச வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கிளைகளுக்கும் இலைகளுக்கும் பாயும். அதற்கு மாறாக கிளையின் மேல் நீர் வார்த்தால் அது மரத்திற்கு பயனளிக்காது. அதுபோலவே மரத்தின் வேர்ப்பு போலுள்ள மூல காரணமான சிவபெருமானை பூஜித்தால் அது சகல தேவர்களையும் சார்ந்து திருப்தியை தரும். சிவ பூஜை செய்யாமல் மற்ற தேவர்களை பூஜிப்பது மரக்கிளையின் மேல் சொரியப்படும் நீருக்கு ஒப்பாகும். இத்திரயம்பகனாகிய சிவபெருமானை பூஜித்தால் கோரிக்கைகள் அனைத்தும் சித்தியாகும் என்று பிரம்மதேவர் கூறினார். நாமும் சிவபூஜை செய்து பலனடைவோம். இதன் தொடர்ச்சியை நாளை நாம் காணலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.